நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது வந்து ஒரு மாந்திரிக பயிற்சி பாடம். இப்போ யாரை பற்றி பார்க்குறோம்னா மாதங்கி யட்சிணி. மாதங்கி யட்சினா இவங்களும் ஒரு தெய்வம்தான். இந்த எச்சினிகளையும் எச்சினிகளே பலவிதமான எச்சினிகள் இருக்காங்க. இப்போ அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் இருந்தது போல் இவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த எச்சினியை அதேமாரி பல பல தெய்வங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ மோகினியிலே பலவிதமான நிறைய பேர் இருக்கிறாங்க. அதேமாதிரி எச்சினிகளும் பல பேர் இருக்காங்க. வந்து இந்த மாதங்கி எச்சினியை வந்து என்ன பண்ணணும், தினமும் ஆய ஆயிரத்தி எட்டு தடவை ஜெபம் செய்து இருபத்தி ரெண்டு நாள்கள் இதை முடிக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும் வந்து இந்த மந்திரத்தை வந்து என்ன பண்ணணும், இருபத்தி ரெண்டு நாள் ஜெபம் செய்தால் சித்தியாகும். இது பசு, பூமி, தனம், தானியம், பொன், புத்திரர், செல்வம், வாகனம் இவைகளை கூடிய சர்வ சௌக்கியத்தையும் அடையலாம். இதை விட என்ன என்ன பெருசாக வேணும்? இந்த உலகத்தில் நிறைய பெரிய ஆளாகணும்னு நம்ம கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் ஓடி என்ன பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல, வசதியே ஆக முடியல, எதையுமே செய்ய முடியல. இதேமாரி ஒரு இதேமாரி ஒரு தெய்வத்தை நீங்கள் சித்தி வைத்து படுந்தால் கூடிய சீக்கிரத்திலே இந்த மதாங்கி யட்சிணி மதாங்கி யட்சிணி உங்களை பெரிய ஆளாக ஆக்குவாங்க. வந்து இதையும் நைட்டில் இரவில் பதினோரு மணிக்கு மேலே தான் இது ஜெபம் பண்ணணும். நீங்கள் இருக்கிற இடத்துல வீட்டிலே ஒரு இடத்துல சுத்தமான இடத்துல சில வகையான வாசனை திரவியங்கள், ஊதுபத்தி, கற்பூரம், பழம், பூ இதெல்லாம் வச்சு என்ன பண்ணணும் பண்ணணும். இருபத்தி ரெண்டு நாள் ஜெபம் பண்ணும்போது இந்த தேவி வந்து உங்களுக்கு வந்து பிரசன்னமாவாங்க, தரிசனம் கொடுப்பாங்க. நான் சொல்கிறதான மந்திரத்தெல்லாம் நீங்கள் பெட் கட்டிக்கிட்டு கேரண்டு செஞ்சால் அந்த தேவி வந்து பிரசன்னமாவாங்க, உங்களுக்கு வந்து தரிசனம் தருவாங்க. இதை செபம் செய்து சித்தி பெய்து பண்ணி கொண்டாலும் பசு, பூமி, தனம், தானியம், பொன், புத்திரர், செல்வம், வாகனம் இவைகளை கூடிய சகல செல்வத்தையும் அடையலாம். சில பேர் வந்து சில மாந்திரீகவாதிகள்லாம் இருக்கிறாங்க, இருந்த இடத்திலேவே அப்படியே தான் கிடக்கிறாங்க. வந்து அவங்களால ஒரு வளர்ச்சியும் அடைய முடியல. ஏன்னா அவங்க கூட எந்த ஒரு தெய்வமும் இருக்கிறதில்ல. இதேமாரி ஒரு எச்சினியை நீங்கள் முழுமையாக சித்தி பண்ணி வைத்து கொண்டால், பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் பெரிய ஆளாகலாம், பெரிய ஆளாகலாம். நீங்களும் அநேகருக்கு நன்மை செய்யலாம். இந்த எச்சினியை நீங்கள் பார்த்து பயனடையுங்கள்.
கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் இதை முறைப்படி வந்து கற்றுக்கலாம். இதுக்குள்ளதான மந்திரங்கள் இருக்குது. ஏன்னா முறைன்னு இருக்குது. நீங்களே நானும் மந்திரத்தை சொல்லிவிடுவேன். சில இதுக்கு வேணால் சில விஷயங்கள்லாம் இன்னும் சில ரகசியம் இருக்குது. முறைப்படி கற்றுக்கிறவங்களுக்கு இதனுடைய ரகசியத்தை சொல்லுவோம்.